அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வெந்தயக்களி தாங்க பண்ண போகிறேன். 50 கிராம் வெந்தயம் எடுத்து நைட்டே வந்து நல்லா அலசி ஊற வச்சிட்டேங்க. இந்த பெரிய டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து இட்லி அரிசி எடுத்து அதையும் அலசிட்டு ஊற வச்சிட்டேங்க. இப்போ வந்து தனித்தனியாக அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், வெந்தயத்தை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். அரிசியும் பாருங்கள், இப்படி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இந்த வெந்தயத்தோடு சேர்த்துக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிறேன். அரிசியும் வெந்தயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வெந்தயக்களி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க முடிய சாப்பிட்லாங்க. அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது. வயிறு வலி, மூட்டு வலி இருந்தால் கூட இதை வந்து வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கோங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருத்தவங்களுக்கு பாடி வந்து எப்போயுமே ஹீட்டாகவே இருக்கும். அப்படி இருக்கிறவங்கெல்லாம் இதை வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். இந்த வெந்தயக்களி பெண்கள் வந்து அடிக்கடி எடுத்துக்கணுங்க. இடுப்பு வலிலாம் வரும். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறேங்க. மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து ஊற்றிக்கிறேன். அந்த பாத்திரத்தை கழுவி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் மேலே வச்சிடலாம். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த சைடு வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த வெள்ளைப்பாகுக்கு வந்து பதம் எதுவுமே தேவையில்லைங்க. மண் தூசி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காண்டி தான். பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து வெல்லம் எடுத்துருக்கிறேன். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், களி வந்து அப்படியே கெட்டியாகிட்டே வருது பாருங்கள். கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த வெந்தயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டணுங்க. அரிசி வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ அந்த வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டி அந்த களி கூட சேர்த்துக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த வெள்ளைப்பாகு கூட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இந்த ஒரு குழிக்கரண்டி அளவு வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த களிக்கு வந்து நல்லெண்ணெயோடு சேர்த்து சாப்பிட்டா தாங்க நல்லது. பாருங்கள், கிண்டும் போது வந்து அந்த கடாயில் வந்து ஒட்டக்கூடாதுங்க. அப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. சுத்தமாக களி எடுத்துட்டு அது நடுவில் வந்து இப்படி பள்ளமாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அது மேலே இந்த வெல்லத்தை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த களி வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் எல்லாருமே எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து களி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.